மீண்டும் ஓபிஎஸ் அதிமுகவில் சேருவாரா? கண்ட ஜோக்கரின் பேச்சுக்களுக்கு நான் பதில் கூற மாட்டேன் என டிடிவி தினகரன் காட்டமான பதில். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள கோம்பை பேரூராட்சியில் திருமலைராய பெருமாள் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு நேற்று சுவாமி திருமலைராய பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து விசேஷ பூஜைகள் நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து பூதேவி ஸ்ரீதேவி அம்மன்களுக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளை செய்து திருமாங்கல்யத்தை அணிவித்து திருக்கல்யாணத்தை வெகு விமர்சையாக நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த டிடிவி தினகரன் கூறுகையில், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறையில் ஏற்கனவே பிரமலை கள்ளர்கள் சமுதாய முன்னேற்றத்துக்காக உருவாக்கப்பட்டது. அரசு கள்ளர்கள் பள்ளிகள் அதை எந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டதோ அதை மாற்றி அரசு கல்வித்துறையில் இணைக்கக்கூடாது என்பது பிரமலை கள்ளர் சமுதாய மக்களின் விருப்பம். அதை அரசு நிறைவேற்ற வேண்டும். அதனை கல்வித்துறையில் இணைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை அரசு கைவிட வேண்டும். அரசு ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களை வாட்டி வாட்டி வதைக்கின்றார்கள். ஏற்கனவே சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு உயர்வு, ஸ்டாம்ப் உயர்வு, மின் கட்டணம் உயர்வு, மேலும் பால் பொருட்கள் உயர்வு என்று எல்லா பொருட்களின் விலைவாசி வரியையும் அதிகமாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். போதைப் பொருள் பழக்கம் தமிழகத்தில் அதிகரித்து விட்டது. ஆளும் கட்சி ஏற்கனவே ஆண்ட கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் எல்லோருக்கும் தொழிலே போதைப் பொருட்கள் கடத்துவது என்கின்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு கெட்டு கிடக்கின்றது. இதற்கெல்லாம் தேர்தல் முடிவுக்கு பின் நல்ல முடிவாக இருக்கும் என்றார். மீண்டும் ஓபிஎஸ் அதிமுகவில் சேர்வார் என்ற பேச்சு தற்போது வெளியாகியுள்ளது என்று கேட்டதற்கு கண்ட ஜோக்கரின் பேச்சுக்களுக்கு நான் பதில் கூற மாட்டேன் என்று கூறிச் சென்றார்.
சார், நீங்க யாராரோ பேசுறதெல்லாம் வச்சுட்டு என்கிட்ட கேட்காதீங்க. அவர்கள் வந்து ஜோக்கர் மாதிரி பேசுறவங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை என்று ஏற்கனவே சொல்லிவிட்டேன். திரும்ப அதான் சொல்றேன்.